கோவையில் அதிமுக சார்பில் கோவை பந்தயசாலையில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திமுக அரசின் செயல்பாடுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. தமிழகத்தில் அண்மையில் உயர்த்தப்பட்ட மின்சார கட்டண உயர்வை கண்டித்தும், நியாய விலை கடைகளில் பருப்பு மற்றும் பாமாயில் ஆகியவை நிறுத்த திமுக அரசு முயற்சிப்பதாகவும் கூறி இன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் பல்வேறு இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அதிமுக கோவை மாநகர மாவட்ட செயலாளரும் கோவை வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் அர்சுனன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் KR Jayaram உட்பட பல்வேறு கூட்டணி அமைப்பினர், பொதுமக்கள் என சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மின்கட்டண உயர்வை கண்டித்தும், நியாய விலை கடைகளில் பொருட்களை வழங்க வலியுறுத்தியும், திமுகவை கண்டித்தும் பதாகைகளை ஏந்தி கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் KR Jayaram மற்றும் அம்மன் அர்சுனன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இந்நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அம்மன் அர்சுனன் கூறுகையில்,
மின்சாரத்தை அன்னைக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தினா மின்சார கட்டணத்தை உயர்த்த பார்க்க வேண்டியதில்லை, மின்சார பில்லை கட்டணம் சாகடிக்க அன்னைக்கு ஸ்டாலின் சொன்னார். ஆனால் இன்னைக்கு என்ன நாட்டு மக்களுக்கு என்ன பரிசு? 2021 நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலிலே கூட்டணி கட்சியோடு வெற்றி பெற்று 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்து தொடர்ந்து 3 ஆண்டு காலம் ஒவ்வொரு ஆண்டும் மக்களுக்கு பரிசாக மின் கட்டண உயர்வை தான் அறிவிச்சிருக்காங்க. எதுவுமே ஏத்துக்கிறது காதிலே வாங்கிக்கிறது இல்லை. இங்க இருக்கக்கூடிய சிறு குறு தொழிற்சாலைகள்லாம் நலிவுற்று குஜராத்துக்கு செல்லக்கூடிய நிலைமை தான் இன்னைக்கு கோயம்புத்தூர் இருக்குது. அது மட்டும் இல்ல, ஜிஎஸ்டியில பல மடங்கு வரி உயர்வு. ஜிஎஸ்டியில வண்டி ரோட்டில் நிறுத்திக்கிறான், கேமரா போட்டு ரோட்டில் நிறுத்திக்கிட்டு வண்டி பிடிச்சான்னா கந்து வட்டிக்காரரும் மோசமாக்குறான். கந்து வட்டிக்கு பணம் வாங்கினா கூட அடுத்த வாரம் பணம் கொடுக்கலாம்னு சொல்ல விட்டு போட்டு போயிடுவான். ஆனா ஜிஎஸ்டிக்காரன் முடிச்சான்னா அப்படி இல்லை, அப்பவே ஸ்பாட் ஃபைன்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின் கட்டணத்தை உயர்த்திய.